ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
சர்க்கரை வியாதி டயபெட்டிக்குங்கிறது வந்து இந்த பான்க்ரியாஸோட ஆக்டிவேஷன்ஸ்னால இருக்குது. இது வந்து இன்சுலின் செக்ரீஷன்ஸ் கரெக்டாக இல்லை. இது வந்து நம்மளோட உணவு முறையினால், நம்ம வாழ்க்கை முறையினால், நம்ம பழக்க வழக்கத்தினால எனக்கு டயபெட்டிக் வந்துருச்சு, நான் என்னால் இனிமேல் ரெகுலர் வாழ்க்கை முறையே வாழ்கிறதுங்கிறது இவ்வளோலாம் கான்ஷியஸாக இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இது மாதிரி மன அழுத்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய எண்ணங்களும் இந்த டயபெட்டிக்னால, சர்க்கரை வியாதினால இருக்குது. ஸோ இது வந்து யோகானால பண்ண முடியும்னா கண்டிப்பாக yoga has a anti inflammatory effect. Yoga வந்து கண்டிப்பாக பிளட் சுகரை ரெகுலரைஸ் பண்ணுறதுக்குரிய விஷயங்களை யோகா வந்து பண்ணுது. இப்போ பச்சிமோத்தாசனான்னு ஒரு ஆசனம் பண்ணக்குள்ள ஆசனம்ங்கிறது நிறுத்தும் நிலை. அப்போ ஆசனம் மட்டும்தான் உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளை ஸ்டிமுலேட் பண்ணி விடுது. ஏன்னா எக்ஸசைஸுங்கிறது பீரியாடிக்கல் சிஸ்டமேட்டிக் மூமெண்ட். ஒரு மூமெண்ட்டுக்கு நம்ம ஸ்ட்ரெச் பண்ணுறோம், ரிலாக்ஸ் பண்ணுறோம், இது எக்ஸசைஸ். பட் ஆசனம்ங்கிறது நிறுத்தும் நிலை, அதாவது டைனமிக்காக இல்லாமல் retention in one particular posture is called ஆஸ். ஒரு நிலையிலே நிறுத்துகிறோம். அது பண்ண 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 என்ன ஆகிடும்னா நம்மளோட ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ இந்த பிளட் சுகர் லெவல் வந்து நமக்கு எல்லாருக்குமே நமக்கு அந்த அளவீடு தெரியும். இந்த ஃபாஸ்டிங் லெவலில் செவன்ட்டி டு நைன்ட்டி இருக்கணும், இதுக்கு மேலே இருந்ததுன்னா diabetic above one to one twenty five இருக்கலாம், இல்லை இருந்தால் டயபெட்டிக் பீப்புள், இது மாதிரியான அளவீடெல்லாம் நமக்கு தெரியும். சில நேரம் நம்ம நிதர்சனத்தில் பார்க்குறது என்னென்னா, வாரம் ஒரு தடவை சுகர் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு கான்ஷியஸாக ஃபுட் எடுத்துக்கிட்டு, ஆனாலும் என்ன நான் எல்லாமே மெஷர்ஸ் எடுக்கிறேன், ஆனாலும் என்னால் குறைக்க முடியல குறைக்க முடியலங்கிறதே ஒரு மன அழுத்தமாக எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களையும் நிதர்சனத்தில் பார்க்குறோம். யோகா மூலமாக என்ன மெயினாக எஃபெக்ட் ஆகும்னா, ஃபஸ்ட்டு வந்து இதனால வரக்கூடிய சைடு எஃபெக்டாக இருக்கக்கூடிய சுகர் வந்தால் நமக்கு கண்டிப்பாக அதை கனெக்ட் பண்ணக்கூடிய கிட்னி, ஹார்ட்டு, சர்க்குலேட்டரி இந்த மாதிரியான உபாதைகள் எல்லாத்தையும் ப்ரிவென்ட் பண்ணக்கூடியது இந்த யோகாவில் இருக்குது. ஸோ யோகா பயிற்சியை பண்ண பண்ண என்ன ஆயிடுனா சுகர் லெவல் வந்து குறையும். சுகர் லெவல் வந்து யோகா பண்ண பண்ண சுகர் லெவலை நார்மலாக மெயின்டைன் பண்ண முடியறதுனால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸையும் நம்மளால் ப்ரிவென்ட் பண்ண முடியுது. ஓவர் திங்கிங்கும் ஸ்ட்ரெஸ்ஸுமே சுகர் லெவலை வந்து ரெடியூஸ் பண்ணாமல் இருக்குன்னா இந்த அந்த ஸ்ட்ரெஸ்ஸை யோகா மூலமாக நம்ம ரெடியூஸ் பண்ணோன்னா அதுவும் ஹெல்ப் பண்ணுது. இன்னொன்று வந்து கார்டியோவாஸ்குலர் ஹெல்த்துக்கு, அதாவது ஹைப்பர் டென்ஷன்ஸ் இதுக்கெல்லாம் வந்து நம்ம மூச்சு பயிற்சியெல்லாம் பண்ண பண்ண என்ன ஆயிடுதுன்னா கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம் வந்து ரொம்ப பேலன்ஸ் ஆகுது. ஸோ சர்க்குலேட்டரி சிஸ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக பேலன்ஸ் ஆகுறதுனால டயபெட்டிக்கு வந்து யோகா வந்து மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்குது. டயபெட்டிக்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஆசனா பான்க்ரியாஸை ஆக்டிவேட் பண்ணுதோ, எந்த ஆசனா இன்சுலின் லெவலை ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு எஃபெக்டிவாக இருக்கோ அந்த விதமான ஆசனங்களை கண்டுபிடிச்சி அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடும். ஒருத்தவங்களால ஜானசரசாசனா பண்ண முடியும், ஒருத்தவங்களால பச்சிமோத்தாசனா பண்ண முடியும். ஏன்னா ஃப்ளெக்சிபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஆசனங்களும் மாறும். ஸோ பச்சிமோத்தாசனா, ஹாலாசனா, ஊர்த்துவ டடாசனா, திரிகோணாசனா இது மாதிரியான ஆசனங்கள் சர்க்கரை வியாதிக்கு எஃபெக்டிவாக இருக்குது.
இது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு ஒரு செல்ஃப் அவேர்னஸ் கிடைக்குது இல்லை? ஒரு பயிற்சி முறை பண்ணுறேன், ஆரோக்கியத்திற்கு தேவையான ஒரு பயிற்சி முறையை முறையாக பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குல்ல, அது வந்து என்னோட குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை, என்னோட வாழ்வியல் முறையோட தேவையை வந்து ரொம்ப அதிகப்படுத்துது. அப்போ குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆக ஆக என்னோட ஸ்லீப் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகுது, என்னோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடைக்குது. இந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதன் மூலமாக நம்மளோட சர்க்கரை வியாதி நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்குது.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.